தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட வந்தருள்வாய் கணபதியே. தானதத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
அக்கா, இப்ப நம்ம கணபதிக்கும் வணக்கத்தை போட்டோம், கலைமகளுக்கும் வணக்கத்தை போட்டோம். அடுத்தது என்னக்கா?
முதல்ல நம்ம வந்திருக்க மூன்று நடுவர் அவர்களுக்கு நமது வில்லுப்பாட்டு குழுவின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோமா?
ஆ, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அக்கா, இன்னைக்கு நம்ம என்னக்கா செய்தி சொல்ல வந்திருக்கோம்?
நாம நம்ம பள்ளி மிளிரும் பள்ளி என்ற தலைப்புல அரசு பள்ளியை பற்றியும் அரசின் நலத்திட்டங்கள் பற்றியும் மாணவர்கள் அனைவரையும் அரசு பள்ளியில சேர்க்கணும்னு நம்ம கேட்டுக்கொள்வோமா?
ஆ, கேட்கலாம்க்கா.
அரசு பள்ளி நல்ல பள்ளி தான், அட ஆமா நம்ம பள்ளி மிளிரும் பள்ளி தான். அரசு பள்ளி நல்ல பள்ளி தான், அட ஆமா நம்ம பள்ளி மிளிரும் பள்ளி தான். சிந்திப்பாங்க சாதிப்பாங்க, சிந்திப்பாங்க சாதிப்பாங்க, அனைத்திலுமே ஜெயிச்சிருவாங்க. அரசு பள்ளி நல்ல பள்ளி தான், அட ஆமா நம்ம பள்ளி மிளிரும் பள்ளி தான். நம்ம அரசு நம்மளுக்கு எவ்வளவு நலத்திட்டங்கள் செஞ்சிருக்கு தெரியுமா? சொல்றேன் கேளு.
சொல்லுக்கா.
விலையில்லா பாட புத்தகம், விலையில்லா நோட்டு புத்தகம், விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா லேப்டாப், விலையில்லா புத்தக பை, விலையில்லா வண்ண பென்சில்கள், விலையில்லா மூக்கு கண்ணாடி, நம்ம சத்தா இருக்கணும்னு சத்து மாத்திரை,
விலையில்லா பாட புத்தகம், விலையில்லா நோட்டு புத்தகம், விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா லேப்டாப், விலையில்லா புத்தக பை, விலையில்லா வண்ண பென்சில்கள், விலையில்லா மூக்கு கண்ணாடி, நாம சத்தா இருக்கிற சத்தா மாத்திரை,
பெண் கல்வி ஊக்கத்தொகை, விலையில்லா காலணி.
பெண் கல்வி ஊக்கத்தொகை, விலையில்லா காலணி.
அரசு நம்மளுக்கு இவ்வளவோ இலவசமா செய்யுது தெரியுமா?
அப்படியாக்கா?
அரசு நம்மளுக்கு இவ்வளவா செய்தாக்கா?
ஆமா.
அக்கா, நான் தனியார் பள்ளியில படிக்கும் போது தான் ஷூ கொடுத்தாங்க. இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ல கூட ஷூ கொடுக்குறாங்க.
ஆமா சஞ்சய், நம்ம அரசு பள்ளியில தான் நீ ஷூக்கு போயிட்ட. நம்ம அரசு பள்ளியில 12வது படிக்கும் போது லேப்டாப், அப்புறமா மிதிவண்டி, இதெல்லாம் நம்மளுக்கு இலவசமா செய்யறாங்க.
அப்படியாக்கா?
லேப்டாப் ஒரு 10,000 ரூபாய் இருக்குமாக்கா?
என்ன சங்கீதா இப்படி கேட்டுட்ட நீ? ஒரு ஒரு ஆளுக்கும் லேப்டாப் 1,00,000 ரூபாய் தெரியுமா?
அப்படியாக்கா? அப்ப கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு எங்கேயோல போகுது.
ஆமா. ஆமா தெரியுமா?
ஆ, சொல்லுங்கக்கா.
சரி, நம்ம இப்போ போதை பொருளை பற்றி ஒரு பாட்டு ஒண்ணு பாடுவோமா?
பாடலாம்க்கா.
ஊரோரம் போதையினே ஊரெல்லாம் பேசுறாங்க, பருவ வயசு பிள்ளைகளே பக்கம் நீங்க போவாதீங்க, பருவ வயசு பிள்ளைகளே பக்கம் நீங்க போவாதீங்க.
அக்கா, எங்க ஊர்ல கூட 1வதுல இருந்து 12 வரைக்கும் அரசு பள்ளி இருக்குக்கா.
ஆ
ஆனா அவங்க பசங்களை யாருமே கொண்டாந்து சேர்க்க மாட்றாங்க.
ஏன் சங்கீதா?
ஆ
அதுக்கு காரணம் அந்த ஸ்கூல்ல பசங்க எல்லாம் போதைக்கு அடிமையாயிருக்காங்களாம்.
ஐயோ.
அப்படியாக்கா?
ஏதோ ஒரு பேரு சொன்னாங்கக்கா, கூலிப்பு தலைகாணின்றாங்க அத்தை.
ஆ
ஐயோ,
அதெல்லாம் யூஸ் பண்ணா யாருக்கா குழந்தைங்களை கொண்டு வந்து சேர்ப்பாங்க?
சரி சங்கீதா, நீ சொல்லிட்ட நம்மளுக்கு அரசு எவ்வளவு நல்லது பண்ணுது.
ஆ
ஆ
ஆ,
சரி, இந்த பிரச்சனையை நம்ம அரசு எப்படி சரி பண்ணுச்சுன்னு சொல்லட்டுமா?
சொல்லுங்கக்கா சொல்லுங்கக்கா.
எப்படிக்கா?
நான் படிக்கிற அரசு பள்ளி பக்கத்துல
ஆ
ஆ
ஒரு டீ கடை ஒண்ணு இருந்துச்சு.
ஆ
ஆ
அந்த டீ கடையில
ஆ
ஆ
நீ சொல்ற மாதிரியே போதைப் பொருள் எல்லாம் வித்தாங்க.
ஆ
ஆ
அங்க இருக்கிற பள்ளி மேலாண்மை குழு தலைவரும் பெற்றோர் ஆசிரியர் கழகங்களும் தலைமை ஆசிரியரும் அப்ப பயிலும் மாணவர்களும்
ஆ ஆ ஆ
மாணவர்களும்
அங்க இருக்கிற அனைத்து ஆசிரியர்களும் ஒன்று சேர்ந்து
ஆ
ஒன்று சேர்ந்து
பக்கத்துல இருக்கிற காவல் நிலையத்துக்கு சென்று புகார் கொடுத்து
ஆ ஆ
புகார் கொடுத்து ஐயோ
அந்த டீ கடையை எடுத்துட்டாங்களாம்.
அப்படியாக்கா?
அப்படியாக்கா?
அரசு பள்ளினால இவ்வளவு நல்லது நடக்குதாக்கா?
ஆமா பிரசனியா, நம்ம போதைப் பொருளை பற்றி ஒரு பாட்டு ஒண்ணு பாடுவோமா?
ஆ ஆ சரிங்கக்கா.
பாடலாம்க்கா.
ரோட்டு கடை ஓரத்தில போதை விப்பாங்க, போதை தருவாங்க, வேணாமுங்க வேணாமுங்க, ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக்.
அக்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன சஞ்சய்?
அது எங்க ஊர்ல நடந்ததுக்கா, சொல்றேன் கேளுங்க.
சொல்லு. ஆ
அக்கா, ஒரு அப்பா அம்மா இருந்தாங்க.
ஆ
அவங்களுக்கு 2 பசங்க.
ஆ
ஆ ஆ
அவங்க ஒரு கடை வைக்கணும்ட்டு கடை வாங்கி இருந்துக்கிறாங்க.
ஆ
அந்த பசங்களை எடுத்துட்டு போய் செங்கல் சூளையில விட்டு கடை வாங்கி இருந்துக்கிறாங்க.
ஆ
ஆ
அந்த சொல்லு கடை வாங்கி இருந்துக்கிறாங்க.
ஆ
ஐயோ
அவங்க வந்து அந்த கடத்தை அடைக்க முடியாம
அடைய முடியாம
ஐயோ.
அந்த குழந்தைங்க அங்கேயே வேலை செஞ்சுக்கிறாங்க. அந்த குழந்தைங்க 5 வயசுல விட்டாங்களா?
ஆ
எத்தனை வயசுல விட்டாங்க?
5 வயசுல.
5 வயசுல விட்டாங்க.
இப்போ எத்தனை வயசு? 10 வயசு ஆகுதான்.
ஆ
10 வயசு.
5 வருஷமா வேலை செஞ்சுக்கிட்டுங்களாம்.
ஐயோ
ஐயோ,
அது வேவாத வெயில்ல வெந்து போய் கருகி போய் அது கண்ணீரோட ஒரு பாட்டு பாடிக்குதுங்க.
ஐயோ
அது கொஞ்சம் பாடங்க, பாடுங்கக்கா.
பாடட்டுமா? கல்லறுக்கும் சூளையிலே கருகி போன தீயினிலே கல்வி கண்ணை திறந்து வைக்க யார் வருவாரோ, யார் வருவாரோ. கல்லறுக்கும் சூளையிலே கருகி போன தீயினிலே கல்வி கண்ணை திறந்து வைக்க யார் வருவாரோ, யார் வருவாரோ.
ஆமாக்கா, எனக்கு கூட தெரியும்க்கா அந்த விஷயம்.
பிரச்சனையா உனக்கு அறிவே இல்லை பிரச்சனையா?
ஏய் ஆ
அது முன்னாடியே அந்த அக்கா கிட்ட சொல்லிருக்க தேவையில்ல.
சாரிடா, மறந்துட்டேன்டா.
எப்பவுமே ஞாபகம் மறதிதான்.
சரி, இது எறையூர்ல நடந்த கதை தானே?
ஆமாங்கா.
ஆமாக்கா.
சரி, அந்த விஷயத்தை எப்படி சரி பண்ணாங்க தெரியுமா நம்ம அரசு பள்ளி?
எப்படிக்கா?
எப்படிக்கா?
சொல்ற கேளு.
சொல்லுங்கக்கா.
தலைமை ஆசிரியரும் பள்ளி மேலாண்மை குழு தலைவர்களும் பெற்றோர் ஆசிரியர் கழகங்களும் முன்னாள் மாணவர்களும் அப்பள்ளியில இருக்கிற அனைத்து ஆசிரியர்களும் ஒன்று சேர்ந்து பக்கத்துல இருக்கிற காவல் நிலையத்துக்கு சென்று புகார் கொடுத்து அந்த பிள்ளைகளை மீட்டு அரசு பள்ளியில தான் படிக்கிறாங்க இப்போ.
ஆ தலைவர்களும் ஐயோ மாணவர்களும் சென்று
அக்கா கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குதுக்கா.
அப்படியாக்கா? இந்த விஷயம் எங்களுக்கு தெரியாது.
அக்கா, பள்ளி மேலாண்மை குழுக்கு அவ்வளவு பவர் இருக்காக்கா?
ஆமா சங்கீதா, பள்ளி மேலாண்மை குழு அவ்வளோ பவர் இருக்கு தெரியுமா?
அப்படியாக்கா?
அப்படியாக்கா?
பெரிய பையன் அஞ்சாவதும் சின்ன பையன் மூணாவதும் படிக்கிறாங்க அரசு பள்ளியில.
ஆ அப்பா, அந்த குழந்தைங்களுக்கு இப்பதாச்சும் படிப்பு வாசனை வருது.
சரி, நம்ம ஒரு இப்ப வில்லுப்பாட்டு குழுவுக்கு முடிவுக்கு வந்துட்டோம்.
ஆ
நம்ம கடைசியில வாழிய வாழிய பாட்டு பாடி முடிச்சிடுவோமா?
ஆ ஆ முடிச்சிடலாம்க்கா.
வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, நம்ம அரசு பள்ளி வாழிய வாழிய வாழியவே, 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 வாழிய வாழிய வாழியவே.
வாயா வாயா வாயா.
நம்ம வில்லுப்பாட்டு குழுவின் சார்பாக நடுவர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோமா?
ஆ சரிங்கக்கா.
நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி.
அது மட்டுமா? அன்பு சேர்த்து அரசு பள்ளி அள்ளி கொடுக்குதுங்க. அன்பு சேர்த்து அரசு பள்ளி அள்ளி கொடுக்குதுங்க. அதை வாங்கி நாம எல்லோருமே படிக்கிறோமுங்க. அதை வாங்கி நாம எல்லோருமே படிக்கிறோமுங்க. ஆமாக்கா, ஆமாக்கா, அதை வாங்கி தான் நம்ம எல்லாரும் படிக்கிறோம். அது மட்டுமா? 11ஆம் வகுப்பு படிக்கும்போது இலவசமா மடிக்கணினி மற்றும் மிதிவண்டி தராங்க. அப்படியா?
நீ சொல்லும் போதுதான் ஒரு விஷயம் ஞாபகம் வருதுக்கா.
சொல்லுக்கா.
எங்க அக்கா
தங்கச்சி கூட நம்ம அரசு பள்ளியில படிச்சாங்க. அவங்க 12ஆம் வகுப்பு படிக்கும் போதே நம்ம அரசு அவங்களுக்கு இலவசமா மிதிவண்டி கொடுத்ததுக்கா. அழகுக்கு அழகு, அப்படி ஒரு அழகுக்கா அது. அந்த மிதிவண்டி மூலியமா தினமும் நம்ம அரசு பள்ளிக்கு வந்துட்டுங்க.
பாத்தீங்களா, நம்ம அரசு கொடுத்த மிதிவண்டியில தான் நம்ம தங்கச்சி பள்ளிக்கு வர்றதுக்கே உதவியா இருக்கு. இத்தனை சலுகைகளை செய்து கொடுத்த தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கும், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வோமா? நன்றி ஐயா, நன்றி. அக்கா, அக்கா, அடுத்ததா குழந்தை தொழிலாளர் கருத்து பத்தி சொல்றேன்னு சொன்னீங்களே. சொல்றேன் தம்பி.
நம்ம திருவள்ளுவர் திருக்குறள்ல கல்வியை பற்றி 40வது அதிகாரத்துல ஒருமை கண்தான் கற்று கல்வி ஊக்கடுத்து ஏழ்மையும் ஏமாப்புடைமைன்னு சொல்லியிருக்காங்க.
டைமு 4 நிமிஷம் ஆயிட்டு இருக்கும் பாரு.
கல்வியை பற்றி சிறப்பாக சொல்லியிருக்க. படிக்க வேண்டிய வயதில் 1 முதல் 18 வயது வரை அரசு கட்டாய கல்வி படிக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. அப்படிதான். அப்படி இருந்தும் படிக்க வேண்டிய வயதில் குடும்ப வறுமை என்ற பெயரில் குழந்தைகளை வேலைக்கு அனுப்புகிறார்கள். அப்படிதான்.
நீங்க சொல்லும் போது எனக்கு ஞாபகத்துக்கு வருது.